எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பிறக்க போகிற புரட்டாசி மாதம் நமக்கு எல்லா விதத்துலையுமே நன்மைகளை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாளுக்கு உகந்த இந்த பச்சை கற்பூரத்தை எந்த குறிப்பிட்ட ஐந்து இடங்களில் வைக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். புரட்டாசி மாதம் நமக்கு பிறக்கும் பொழுதே பௌர்ணமியோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த ஒரு அதிர்ஷ்ட சேர்க்கை நாளின் பொழுது மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் மகத்தான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதங்கள் நமக்கு பன்னிரெண்டு மாதங்கள் இருந்தாலுமே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடியது இந்த புரட்டாசி மாதம். வீடுகளில் செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் ஒருவருக்கு கிடைக்க பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புரட்டாசி மாத வழிபாடு கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பத்து விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு இருக்குது. புரட்டாசி முதல் நாள் நமக்கு பௌர்ணமியோடு வருது அப்படிங்கிற காரணத்தால் எந்த குறித்த செயல்கள் அனைத்துமே செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான இன்னொரு தனி விளக்கப்பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்காதவங்க இதனுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது துளசி மற்றும் பச்சை கற்பூரம். அப்படி இந்த பச்சை கற்பூரத்தை இந்த புரட்டாசி முதல் நாள் நமக்கு பிறக்கும் பொழுதே பௌர்ணமியோடு வருது அப்படிங்கிறதால ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைப்பதன் பலனா கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் தீரும். கடன் அப்படிங்கிற பெரும் சுமை தீர்ந்து வீடுகளில் செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும்.
சரி, எந்த மாதிரியான இடங்களில் வைக்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம பச்சை கற்பூரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நம்ம இந்த நாளன்னைக்கு ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைக்கக்கூடிய பச்சை கற்பூரத்துக்கு புதிதாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும். வீடுகளில் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை அந்தந்த இடங்களில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
நீங்கள் இந்த புரட்டாசி மாத வழிபாடு அப்படிங்கிறதுக்காகவே பச்சை கற்பூரத்தை புதிதாக வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கணும். இன்றைய தினம் வாங்குங்க, அப்படி இல்லைன்னா
காலை நேரத்தில் வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொதுவாகவே மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். அப்படி அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளான சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறது இன்னுமே விசேஷம்.
அதனால்
அதனால இந்த குறித்த நாளின் பொழுது காலை நேரத்தில் நீங்கள் பெருமாள் படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பெருமாள் படத்திற்கு துளசி இலைகள் அனைத்தையுமே சாற்றி வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த நாளன்னைக்கு பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியத்துவமான இடத்தை பிடிக்குது. சரி, அடுத்ததாக இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வாங்கியாச்சு, எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை அந்த விஷ்ணு முகூர்த்த நேரம், அந்த ஆறு மணி அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த நேரத்தில் நில ஒளி நல்லா நமக்கு பிரகாசமாக வானத்தில் தெரியும். அதனால் அப்படி விஷ்ணு முகூர்த்த நேரம் நில ஒளி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் இந்த ஐந்து இடங்களில் நான் சொல்லக்கூடிய விதத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். சரி, யார் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்களும் வைக்கலாம், பெண்களும் வைக்கலாம். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யக்கூடாது. வீட்டில் பெரியவங்க கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ சொல்லி செய்துக்கோங்க.
சரி, முதல் முக்கியமான இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் வீடுகளில் உருளி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த உருளி நீரில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா நுணுக்கி சேர்த்துருங்க. எல்லா நாட்களையுமே செய்வது அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலுமே இந்த சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளின் பொழுது நேர்மறை ஆற்றல் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய வாசனை பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வைக்கக்கூடிய உருளியில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை மனதில் பெருமாளை நினைத்தபடி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது முதல்ல வைக்க வேண்டிய இடம். அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி அந்த கிண்ணத்துக்கு மேலே சாதாரணமாகவே பச்சை கற்பூரம் வைத்திருப்போம். பச்சை கற்பூரம் ஒருவேளை இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நல்ல ஒரு பெரிய துண்டாக பார்த்து எடுத்து அதை நீங்கள் இந்த சில்லறை நாணயங்கள் இருக்கக்கூடிய கிண்ணத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சில்லறை நாணயங்கள் பொதுவாகவே நம்ம வீட்டு பூஜை அறையில் நிறைவாக இருக்கும் பொழுதே அதுலேயும் இந்த பச்சை கற்பூரம் இன்னும் வாசனை பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து வைக்கும் பொழுது எப்பயுமே பண கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. இதை பற்றின ஒரு தனி விளக்க பதிவு கூட நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அடுத்ததாக மூன்றாவது இடம். சாதாரணமாகவே பௌர்ணமி நிலவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த பௌர்ணமி நிலவை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி அந்த பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது மீதம் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம் டப்பாவில் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நிலவை தரிசிப்பது. நீங்கள் தீபம் ஏற்றி வைப்பீங்க, இல்லை எந்த மாதிரி விசேஷ முறையில் நீங்கள் வழிபாடு செய்வீங்களோ அப்படி நீங்கள் சந்திரமௌலீஸ்வரரை வணங்கிட்டு அப்படி வைத்து வணங்கப்பட்ட அந்த பச்சை கற்பூர டப்பாவில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை எடுத்து முதல்ல வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். முதல்ல சொன்ன இரண்டு இடத்துக்கு வந்து கண்டிப்பாக நிலவிடம் காட்டணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா அது திறந்த நிலையில தான் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறதால அந்த ஒளி நம்ம வீடுகளில் படும் அப்படிங்கிற பட்சத்தில் கட்டாயமாக காட்டணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் பணப்பெட்டி அப்படிங்கிறது வீட்டில் ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நிலவிடம் பச்சை கற்பூரத்தை நீங்கள் காமிச்சு கைகளில் வைத்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா பணப்பெட்டியில் வைத்தாலே இது நாள் வரைக்குமே ஏற்பட்ட கடன் சுமைக்கு காரணமாக அமையக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படும்.
கண்
அது மட்டும் இல்லாமல் பணத்தோட பச்சை கற்பூரத்தை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நிலவிடம் காட்டி வைக்கக்கூடிய காரணத்தால் பணம் பல்வேறு வழிகளில் நம்மளை வந்தடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இது நாள் வரைக்குமே வரக்கூடிய பணம் வராமல் இருந்திருக்கும், வாரா கடன் வசூலாகாமல் இருந்திருக்கும், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் பண முடக்கங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கட்டாயமாக பல்வேறு விதத்தில் பணத்தை பெற்றுத் தருவதற்குண்டான வழியை வகுத்து தரும். இது மூன்றாவது இடம். அடுத்ததாக நான்காவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா கடன். அப்படி அந்த கடன் முறியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய வழிபாடுகள், அதுவும் பௌர்ணமி நாட்கள்லையும் சரி, அமாவாசை நாட்கள்லையும் சரி, வெள்ளிக்கிழமை நாட்கள்லையும் சரி, விசேஷமான முறையில் பரிகாரங்கள் எல்லாமே செய்வோம். ஒரு சிலருக்கு பரிகாரம் கை கொடுத்துருக்கோம், ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு சில தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி அந்த மாதிரி தடைகள் ஏற்பட்டு பரிகாரம் முழு பலனையும் இது நாள் வரைக்குமே பெற்றுத்தரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய விதத்தில் பரிகாரம் செய்யுங்க.
கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பர்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு ரூபாய் தாள் எடுத்துக்கோங்க. அது பத்து ரூபாயும் இருக்கலாம், இருபது ரூபாயும் இருக்கலாம், ஐநூறு ரூபாய் தாளும் இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபாய் தாள் எடுத்துக்கோங்க. அந்த ரூபாய் தாளோடு ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு துண்டு பச்சை கற்பூரம் நிலவிடம் காட்டுனா அந்த ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு சாற்றப்பட்ட அந்த துளசி இலை இருக்கு பாருங்க, அந்த துளசி இலையும் ஒன்று எடுத்து வச்சிருங்க. இது எல்லாத்தையுமே ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிட்டு அதை நீங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய படத்திற்கு முன்னாடியோ இல்லை பெருமாள் படத்திற்கு முன்பாகவோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வைக்கும் பொழுது இதோடு என்னுடைய கடன் சுமை அனைத்துமே தீரணும், இனி வரக்கூடிய நாட்களில் பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பை நீங்கள் எனக்கு ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் மன்றாடி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த முடிச்ச கைகளில் வைத்து கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. இந்த பௌர்ணமி நாளன்னைக்கு ஆரம்பித்து கண்டிப்பாக நம்ம கடன் அடைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழி பிறக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி பணம் பலவிதமாய் வருவதற்குண்டான வாய்ப்பை இந்த குறிப்பிட்ட நாள் நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதால தான் இந்த நாளன்னைக்கு தேர்வு செய்து செய்கிறோம். இப்படி நீங்கள் வழிபட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளுமே செய்துக்கிட்டு வரீங்க. பௌர்ணமிக்குள்ள அடுத்து வரக்கூடிய பௌர்ணமிக்குள்ள நல்ல மாற்றம் ஏற்பட்டு பணம் புரள ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முடிச்சை அப்படியே கொண்டு போயிட்டு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் பெருமாள் கோவில் உண்டியல்ல சேர்த்துருங்க. அப்படி இல்லைனாக்கா குலதெய்வ கோவில் உண்டியல்ல சேர்ப்பது அப்படின்னாலும் செய்துக்கோங்க. மொத்தத்தில் இந்த நாளன்னைக்கு நம்ம தொடங்கி செய்யக்கூடிய விஷயம் கண்டிப்பாக நம்மளுடைய கடன் சுமை அனைத்தையுமே விரட்டி பணம் பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். இது நான்காவதாக நீங்கள் செய்ய வேண்டியது. அடுத்தது ஐந்தாவது, நிறைய பேருக்கு தங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். தங்கம் சேருவதில் தடைகள் இருக்கும். இல்லை சேர்ந்த தங்கம் வீடுகளில் தங்காமல் அடகுக்கு போயிட்டே இருக்கும். இப்படி இந்த மாதிரி தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் சரி அதை எடுத்து பெருமாள் பாதத்திற்கு முன்பாக வைத்து வணங்கிட்டு அந்த பௌர்ணமி நிலவை தரிசிக்கும் பொழுது இந்த பொருட்கள் எல்லாமே பூஜை அறையில் இருக்கணும். அதாவது சுவாமி படத்துக்கு நீங்கள் ஒரு செயினோ ஹாரமோ எது நீங்கள் வைத்திருக்கிறீங்களோ அதை அணிவித்து பச்சை கற்பூரத்தை நீங்கள் நிலவிடம் காட்டி கொண்டு வந்துட்டு அந்த நகையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அப்படியே நீங்கள் நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது தங்கத்தால் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகும். எப்பயாவது நகை அடகுக்கு போயிடுமோ அப்படிங்கிற அந்த பயம் அனைத்துமே விலகி பணம் சரளமாய் வீடுகளில் சேர்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இப்போ ஒரு வேளை ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாதுங்க, அப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால் தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி அந்த இடத்துல நீங்கள் பச்சை கற்பூரத்தை நிலவிடம் காட்டி கொண்டு போய் அப்படியே வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. இல்லை அடகு நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த அடகு ரசீதை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வணங்கி அது கூடவே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நீங்கள் சாதாரணமாக ரசீது எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் பணம் நமக்கு வந்து சேரும். அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும்.
செல்வம் கொளிப்பதற்குண்டான அருளை பெறுவதற்குரிய புண்ணிய மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த புரட்டாசி மாதம். இப்படி இந்த புரட்டாசி மாதம் பிறக்கும் பொழுதே நமக்கு சகல விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய விதத்தில் பௌர்ணமியும் இணைது அப்படிங்கிறதால பச்சை கற்பூரத்தை எப்படி கையாளணுங்கிறதுக்குண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.